நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க ADHAGAPADI என்ற ஊரில் ஒரு சப்ஸ்டேஷன் இருக்குது. அந்த சப்ஸ்டேஷனுக்குள்ளே தான் நான் வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு இங்கே இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு காட்டலான்னு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து எல்லாருமே வரலாமா அப்படின்னு கேட்டால் எல்லோரும் வர முடியாது. நான் வந்து இபியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து காட்டணும் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் வந்தேன். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் HT 33 kV. ஓகேங்களா? இதுதான் வந்து டிபி. எதுனா பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதோட வேலை இதுதான். ஓகேங்களா? அந்த டிபி மூலிமா வந்து மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து டிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த டிஸ்கிலேருந்து 3 ஒயர் வருது பார்த்தீங்களா, அது கீழே பிடி, இது வந்து சிலிக்கான் மண்ணால் ஆன பிடி. அது கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கேஸ் சர்க்யூட் பிரேக்கர். கேஸால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மூலிமா தான் ஒரு 3 ஒயர் மூலிமா நமக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் போகுது. இது வந்து ஒரு செக்டர் முடிஞ்சிச்சுங்களா, அது பக்கமே கொஞ்சம் இடங்க இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து தான் அந்த பிடி வழியாக 3 ஒயர் வந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு வருது. இந்த டிரான்ஸ்ஃபார்மரை வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும், ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம எல்லோரும் தொலைவுலேருந்து பார்க்கும்போது இது வந்து டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு தெரியும். ஆனால் கிட்ட வந்து பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது. அதுவும் இந்த அம்மிங் சவுண்டு இருக்குது பாருங்களேன், அப்பா காதே அப்படி கொயின்னும். இந்த அம்மிங் சவுண்ட் கேளுங்களேன். இது வந்து ஒரு பவர் டிரான்ஸ்ஃபார்மர் 2. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் 2 பக்கம் 2 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ப்ரீத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய இதயமே இதுதான். ஓகேங்களா? இது சுத்தமான காற்றை வந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு செலுத்தும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர். 33 kVA 11 kVA step down பண்ணி அவுட்புட்டாக நமக்கு 11 kVA வருது. இந்த 11 kV circuit பிரேக்கரில் கனெக்ட் ஆகுது. இந்த சப்ஸ்டேஷனில் ஒரு 4 பீடர் இருக்குது. Indur feeder, Pappampalam feeder, Sogathur feeder, Bedaralli feeder. இந்த 4 பீடருக்கும் தனித்தனியாக சர்க்யூட் பிரேக்கர் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒயர்மேனுக்கு ஃபோன் பண்ணி அங்கே கேட்போம், ஏன் சார் கரண்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு. அவங்க வந்து மெயின் சப்ளை ஆஃப் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெயின் சப்ளை வந்து இந்த சப்ஸ்டேஷனில் தான் ஆஃப் பண்ணுவாங்க. அப்புறம் என்னது இது பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுவும் ஒரு எலக்ட்ரானிக் சர்க்யூட் பிரேக்கர் தான். மழை காலத்தில் வெளியே போய் நம்ம ஆஃபாக ஆனாக பண்ண முடியாது. ஏன்னா இண்டக்ஷன் ஏரியா அப்படின்றனால நம்ம போய் அங்கே ஒர்க் பண்ண முடியாது. அதனால் இங்கேயே நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த எல்வி சர்க்யூட் பிரேக்கர். ஓகேங்களா?
சரி, நமக்கு 11 kV அவுட்புட்டாக கிடச்சிருச்சு. அது எங்கே தான் போகுது அப்படின்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு தான் வருது. இதுவும் ஒரு ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் தான். இது வந்து 11 கேவியை ஸ்டெப் டவுன் பண்ணி 3 பேஸாக நமக்கு அவுட்புட்டாக வெளியே வருது. அந்த 3 பேஸ் வந்து ஒரு கம்பத்தில் மூலியமாக போய் அந்த கம்பத்துலேருந்து எந்தெந்த பக்கம் லைன் வேணுமோ அந்தந்த பக்கம் பிரித்து எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பக்கம் இருக்க கம்பத்துக்கு வந்து அதுலேருந்து சர்வீஸ் ஒயர் மூலிமா நம்ம வீட்டு மீட்டருக்கு வருது. அந்த மீட்டர்லேருந்து நம்ம ஃபேனு, லைட்டு, டிவி இதெல்லாம் பயன்படுத்தி நாம் பயன்படுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்.